நம்ம இலக்கியாவுக்கு இப்போ ஏசிபி ராம் ஃபோன் பண்றாரு. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். போலீஸே ஃபோன் பண்றாங்க அப்படின்னும் போது நம்ம கௌதம் இலக்கியா இவங்களோட ஒரு ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம கௌதம் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க அப்படின்றதுல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசிபி ராமுக்கு தெரியும். ஏன்னா அந்த பிரச்சனை நடக்கும்போது ஏசிபி ராமே வந்து அந்த சைன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டதை பார்த்ததுல இருந்து நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்துருக்கீங்க கௌதம், இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, கோர்ட் ஆர்டரும் மீறி ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த கோர்ட்ல இருந்து வந்த நோட்டீஸ்க்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பதில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. நீங்க எந்த ஒரு ரெஸ்பாண்டுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிங்கன்னா கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் இதை பண்ணி அந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்தையுமே கார்த்திக் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக சொல்லியிருக்காங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஏசிபி ராமே ஃபோன் பண்றாங்க. நம்ம கௌதமும் இலக்கியாவும் வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதாவது ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது ஏசிபி ராம் வந்து ஃபோன் பண்ணி, இலக்கியா நீங்க எங்க இருக்கீங்க, உடனடியா உங்களை பார்க்கணும், இங்க மிகப்பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, உண்மையிலேயே இந்த விஷயத்தை பத்தி எல்லாத்தையுமே நேர்ல உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம இலக்கியா வந்துட்டு, சார் என்ன சார் ஆச்சு, ஏன் இவ்வளவு பதட்டத்தோட பேசுறீங்க, என்ன ஆச்சு, எதா இருந்தாலும் போன்லயே சொல்லுங்க, நாங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஏசிபி ராம் வந்துட்டு உங்களை நான் ரீச் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும், நான் சொல்ற இடத்துக்கு உங்களால வர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல சார் எங்களால இப்போதைக்கு வர முடியாது, நாங்க ரொம்ப லாங்கா இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா ஏசிபி ராம் வந்துட்டு, சரி ஓகே இலக்கியா, நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி வச்சிருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்றத மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் இலக்கியா ரெண்டு பேர்கிட்டையும் போன்ல சொல்ல போறாரு. ஏன்னா அஞ்சலி அவ்வளவு பெரிய பிளான் பண்ணி வச்சிருக்கா. அதே மாதிரி நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி இவங்க எல்லாருமே நினைச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கேடு கெட்டவளா கூட இருந்துட்டு போறாங்க. அதுவும் இல்லாம கௌதமோட சொத்தை கார்த்திகை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா புடுங்கிக்கிட்டாங்க, கார்த்திக் இருக்கு மொத்தமும் மாத்திக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே கூட எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு கிடையாது. ஏன்னா கார்த்திக் சந்தோஷமா இருந்தாலே போதும், அஞ்சலி எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காம போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி ஏற்கனவே வந்து ரொம்ப கேடு கெட்டவ அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அஞ்சலியை அந்த வீட்டுக்குள்ள விட்டதே தப்பு. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் இலக்கியா எல்லாருமே வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஏசிபி ராம் இருந்துட்டு நீங்க எல்லாருமே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க, அதுவும் இல்லாம உங்களை ஏமாத்தி தான் கௌ- கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த சொத்தையுமே ஆட்டையை போட்டிருக்கான் அப்படின்றது உண்மை. எப்படியாச்சும் சீக்கிரமா அதாவது நான் சொல்ற கேஸை போடுங்க, அப்பதான் கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே உங்க பேருக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆஹ் இல்ல சார், அது கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்து தான், அவன் ஆல்ரெடி ரொம்ப நாளா கேட்டிருந்தான், நானே அதை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். ஆனா அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்னால செய்ய முடியல. ஏன்னா அஞ்சலி அவன் கூட இருக்கிறது எங்க யாருக்கும் பிடிக்கல, அதாவது அஞ்சலி அவன் கூட இருந்தா கண்டிப்பா அது மிகப்பெரிய ஆபத்து தான் அப்படின்ற மாதிரி நாங்களும் வந்து என்ன நினைச்சோம். இப்போ அது அவனுக்கு சேர வேண்டிய சொத்து அவனே வச்சுக்கிட்டு போறான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கௌதம் அது பிரச்சனை இல்லை, இப்போ சொத்து உங்க பேர்ல இருக்கிறதோ இல்ல கார்த்திக் பேர்ல இருக்கிறதோ பிரச்சனை இல்லை, கார்த்திக் பேர்லயே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க எல்லாருமே கார்த்திக்கை இழக்க வேண்டியதுதான், கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. என்ன சார் சொல்றீங்க, என் தம்பி கார்த்திக்கு என்ன ஆச்சு, அவனுக்கு என்ன பிரச்சனை, சொத்து அவன் பேர்ல இருக்கிறதுனால அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் இந்த அஞ்சலி, எஸ் எஸ் கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமே மீட் பண்ணி பேசின ஒரு விஷயத்த நம்ம கௌதம் கிட்டயோ இலக்கியா கிட்டயோ சொல்றாங்க. அதாவது அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது கார்த்திக் மேல பாசமோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா காதலோ தன்னோட புருஷன் அப்படின்ற ஒரு அன்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அவ நடிச்சுட்டு இருக்கா, அவ அந்த சொத்து எல்லாத்தையுமே அவ பேருக்கு மாத்துறதுக்காக பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வேணா கார்த்திக்கு போன் பண்ணி கேளுங்க. இப்ப கூட அந்த கம்பெனி, அதாவது கௌதம் பேர்ல இருக்கக்கூடிய கௌதம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற கம்பெனி அஞ்சலி தன்னோட பேருக்கு மாத்திக்கிறதுக்காக இப்போ கார்த்திக் கிட்ட பேசியிருக்கா. கார்த்திக்கும் இப்ப நேரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக தான் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அது உனக்கு தெரியுமா கௌதம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அஞ்சலியோட பேருக்கு மாறுறது இது எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஆனா அஞ்சலி உண்மையிலேயே நல்லவளா இருந்திருந்தா அப்படின்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம இவங்க பாட்டுக்கு இருந்திருக்காங்க. அதுலயும் அதாவது அஞ்சலியோட பிளான் இதுதான் கார்த்திக், இந்த சொத்து எல்லாத்தையுமே அந்த கார்த்திகை கார்த்திக் பேர்ல இருந்து அஞ்சலி பேருக்கு மாத்திட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை கழட்டி வர்றது தான் அவளோட முக்கிய பிளானா இருந்துட்டு இருக்கு. இந்த சொத்தை மாத்துறதுக்காக கார்த்திகை கொல்றதுக்கு கூட இவங்க தயாரா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்பதான் இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் பயங்கரமான கோவம் வர ஆரம்பிச்சிருது. இதுக்கு மேல இந்த அஞ்சலிய சும்மா விடக்கூடாது, அஞ்சலிய உண்டு இல்லைன்னு பண்ணிதான் ஆகணும், இதுக்கு மேல அஞ்சலியை விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜானகிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சாங்க. ஆனா ஜானுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் ஜானகி இருந்துட்டு ஐயோ கா கௌதம் எப்படியாச்சும் கார்த்திகை காப்பாத்துப்பா, அந்த அஞ்சலி இவ்வளவு கேடு கெட்டதா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுங்க கூட கார்த்திகை வந்து பாத்தீங்கன்னா இப்படி அப்போன்னு விட்டுட்டோமே, இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு கார்த்திக் ஏன் தான் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, எப்படியாச்சும் ஒரு தம்பியை காப்பாத்துப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இங்க பாரு ஜானு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, அவன் என்னோட தம்பி, அவன் என்னன்னா என் தம்பி இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட சரி, அதே மாதிரி நான் வந்து நான் அதாவது நானும் அவனும் ஒரு தாய் பிள்ளையா இல்லாம இருந்தாலும், ஒரு தாய் வயிற்றுல பிறக்காம இருந்தாலும் சரி, எனக்கு அம்மா நீங்க தான், ஜானகி தான், என்னோட தம்பி தான் அவன், அவனை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை.
அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் ஏசிபி ராம் கிட்ட அடுத்ததா ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானை பண்றாங்க. அதாவது இந்த அஞ்சலியை அரெஸ்ட் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை தான் வெளியே எடுக்க போறாங்க. உண்மையிலேயே அஞ்சலி வெளியே இருந்தா இனிமே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, அவ ஜெயிலுக்கு போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அஞ்சலியை ஃபாலோ பண்ணி நிறைய ஆட்களையும் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம ஏசிபி ராம் சார் கிட்ட வந்து என்ன சொல்றாங்க, அதாவது இந்த மாதிரிதான் விஷயம். அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏசிபி மகேஷ் சார் கிட்ட அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அங்க போக விடாம தடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துக்கவே கூடாது. இப்போ இது வந்து அந்த இது மட்டும் கம்பெனி மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. அடுத்ததான் மொத்த சொத்தையுமே இப்போ கார்த்திக்ல இருந்து அஞ்சலியோட பேருக்கு மாத்துறதுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குது. ஏன்னா இது ஒரு சைன் போடுறது மட்டும் இல்லாம இன்னும் மிகப்பெரிய அதிக சைனை போட்டு எங்க உண்டு என்ன பண்றதுக்கு தயாரா இருந்திருக்காங்க. உண்மையிலேயே இது எதுவுமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்றோம். கண்டிப்பா இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலியோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அஞ்சலியோட கதையை முடிக்கிறதுக்குமே இவங்க பிளான் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் ஏசிபி மகேஷ் சாருக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அவரு ஒரு பக்கம் திரு திருப்புன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அஞ்சலி இவ்வளவு கேடு கெட்டவளா இருப்பா, அஞ்சலி தன்னோட புருஷனையே கொல்ல பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு, அதனாலதான் உங்ககிட்ட உடனடியா போன் பண்ணி சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அடுத்ததா இலக்கியாவும் கௌதமும் அங்க மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த அஞ்சலி அதே மாதிரி கார்த்திக் கார்த்திக் ஜெயிலுக்கு போனாலும் கூட பரவாயில்ல, அவன் உயிரோடு இருக்கணும், அந்த சொத்து அவன் பேர்ல இருந்தா அவனோட உயிருக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி நினைச்சு இது எல்லாத்தையுமே பண்றாங்க. அதாவது இவ்வளவு நாள் வெங்கட்ராமனுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாம இருந்துச்சு. இப்போ வெங்கட்ராமனை உடனடியா வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் போட்டு இங்க வர சொல்றாங்க. ஏன்னா இப்போ அந்த சொத்தை எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு மாத்தணும் அப்படின்னா அடுத்தடுத்த விஷயங்கள் இந்த ஒரு விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை காப்பாத்துறதுக்கு எந்த வழி வேணாலும் சூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அஞ்சலி நினைச்சிட்டு இருக்காங்க, மொத்த சொத்துமே நமக்கு வரப்போகுது, அவ்வளவுதான், கார்த்திக் அடிச்சு வரட்டுக்கு நம்ம தான் இந்த வீட்டுக்கு ராணி, ராஜா, மகாராணி எல்லாமே, இந்த பைரவியை அடிச்சு துரத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே இனிமே முடிச்சு விட போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.